ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜாப்பனீஸ் Anime சீரீஸான let this craving soul retire season 1 episode 5 தான் இன்றைக்குள்ள வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த எபிசோட்லேருந்து கதை கொஞ்சம் சீரியஸாக போக ஆரம்பிக்கும். அண்ட் அதே நேரத்தில் ரொம்பவே குழப்பமான டீட்டெயில்ஸ் எல்லாமே இருக்கும். கதையை மாடிஃபை பண்ணி உங்களுக்கு புரியுற மாதிரி explain பண்ணுறேன். சரி வாங்க நம்ம இன்னைக்குள்ள கதைக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது let this craving soul retire season 1 episode 5. இப்போ ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நம்ம காமிக்கிறாங்க. கிராய் இது உன்கிட்ட இருந்தால் சேஃபாக இருக்குன்னு தான் உன்கிட்ட வந்து கொடுக்குறேன் அப்படின்னு ஸ்ரீ வந்து நம்ம ஹீரோ கிட்ட கொடுக்குறா. இவ வெறும் லெவல் 2 தான், பட் ரொம்பவே ஒரு ஜீனியஸான பொண்ணு. இவளை எல்லாரும் ப்ராடஜின்னு கூப்பிடுவாங்க. இவ ஒரு பெரிய ஆல்கமிஸ்ட். நிறைய சூப்பர் பவர்ஃபுல்லான ஐட்டம் ரெடி பண்ணும்போது அப்பப்போ நம்ம ஹீரோட்டையும் வந்து கொடுப்பா. நம்ம ஹீரோ அதை ஓப்பன் பண்ண போகவும் ஓப்பன் பண்ணிடாத, நீ ஆக்சிடென்டலாக அதை ரிலீஸ் பண்ண அந்த கேபிட்டலையே அதை டெஸ்ட்ராய் பண்ணுறோன்னு வா சொல்லவும் அவ்வளோ டேஞ்சரஸானதையா என் கையில கொடுத்துருக்கா நம்ம ஹீரோ பார்க்குறேன். இப்போ அந்த ஸ்லைமை தான் நம்ம ஹீரோ தொலைச்சிட்டு வந்து நிற்கிறான். எந்த பக்கம் தேடி பார்த்தாலும் நம்ம ஹீரோக்கு அது கிடைக்கல. ஸ்ரீ ஸ்லைம் வெளியே வந்துரு அப்படின்னு நம்ம ஹீரோ தேடிட்டு ஃபர்ஸ்ட் பொறுமையாக யோசிப்போம். நான் ஓப்பன் பண்ணப்போ அந்த பாட்டிலுக்குள்ள ஸ்லைம் இல்லை. இத்தனை நாள் அது என் லாக்கருக்குள்ள தான் இருந்தது, அதுலேயும் என் சேஃப்டி லாக்கருக்குள்ள தான் இருந்தது. ஸோ இதுக்கெல்லாம் ஒரே ஒரு கன்க்ளூஷன் தான் இருக்க முடியும். எஸ், ஸ்ரீ வந்துட்டு அந்த பாட்டிலில் எதையுமே வைக்காம தான் என்கிட்ட தந்திருக்கா, அவ காமெடி பண்ணியிருப்பா அப்படின்னு நம்ம ஹீரோவா அந்த ஸ்லைமை தேடாம விட்டு கொடுத்துருந்தான். இந்த உல்ஃப் டஞ்சன் லெவல் 3 தானே, அப்புறம் ஏன் மான்ஸ்டர்லாம் இவ்வளோ ஸ்ட்ராங்கா இருக்குன்னு பார்க்கும்போது இந்த ட்ரெஷர் வால்ட்ல சம்திங் ஏதோ மாறுது. ஈவன் 1000 ரிக்ஸே இந்த இடத்துக்கு வந்துட்டு போயிருக்கான்னு ஹண்டர்ஸ் பேசிட்டு இருக்காங்க. நம்ம ஹீரோக்கு அந்த ஸ்லைம் நினைச்சே கவலையா இருக்கு. வைஸ் கிளான் லீடர் ஈவா இப்போ அந்த இடத்துக்கு வரா. டீனவங்க நம்ம ஹீரோ கிட்ட லிஸ் அவளுக்கு பிராக்டிஸ் கொடுத்துட்டு இருக்கான்னு சொல்லவும், ஓ சரி அப்புறம் கேபிட்டல்ல ஏதாச்சும் அன்யூஷுவலா நடந்தா நம்ம ஹீரோ கேட்கறான். இல்ல நான் வேணா இதை உடனே செக் பண்றேன் அப்படின்னு சொல்லவும், இல்ல இல்ல வேணாம் வேணாம், மேபி நான் தான் தேவையில்லாம ஓவர் ரியாக்ட் பண்றேன்னு நினைக்கிறேன், நான் போய் லிஸ்ஸை பார்த்துட்டு வரேன். நம்ம ஹீரோ கிளம்புறான். டிசாஸ்டர், எர்த்குவேக், ட்ரெஷர் வால்ட்ல வரப்போற ஆபத்து ஒரு தடவை நடந்தா அது கோஇன்சிடென்ஸ். பட் கிராய் அதை கரெக்டா ஒவ்வொரு தடவையும் கெஸ் பண்ணியிருக்கான். கேபிட்டல் ஏதோ அவன் நடக்க போகுதுன்னு சொல்றான், நான் செக் பண்ணி ஆகணும் அப்படின்னு வா போறா. மற்ற ஹண்டர்ஸ்க்கு ட்ரைனிங் கிரவுண்ட் இல்லாம வெளியே நின்றுட்டு இருக்காங்க. சிடியன் கிராஸோட லீடர்ஸ் when anchor வெளியே நின்றுட்டு இருக்கான். நைட் பேலஸ் லெவல் 8 அங்க போன லிஸ் எப்படி திரும்ப வந்தான்னு கேட்கவும் எல்லா ட்ராப்பையும் ஈஸியா டிஸ்மாண்டல் பண்ணிட்டு போர் அடிக்கன்னு திரும்ப வந்துட்டான் நம்ம ஹீரோ சொல்றான். டீனோ தான் சாக போறா, அவளை போய் காப்பாத்துன்னு சொல்லவோ ட்ரைனிங் பண்ணா யாராச்சும் சாவாங்களா நம்ம ஹீரோ பார்த்தா என்ன எந்திக்க மாட்டேங்கிற, அவ்வளோதான் உன்னோட முயற்சியா, நான் உன்னை கொல்ல மாட்டேன்னு நினைக்கிறியா, கண்டிப்பா கொல்லுவேன் அப்படின்னு லிஸ் வந்துட்டு அவளை அட்டாக் பண்ண போகவோ வெயிட் பண்ண நம்ம ஹீரோ வந்து தடுத்துட்டு டீனோக்கு இன்னைக்கு என்ன லெசன் போதும், அவ்வளோ பாரு எந்திக்க மாட்டேங்கிறா நம்ம ஹீரோ சொல்லவா, என்னை விட ஸ்ட்ராங்கா வரதுக்கான ஸ்கில் அவாட்டா இருக்கு, பட் இப்படி வீக்கா இருக்காளேன்னு லிஸ் சொல்லவோ இன்னைக்கு இது போதும் நம்ம ஹீரோ சொன்னா நீ என்னையவே தடுக்கிறியான்னு லிஸ் டென்ஷன் ஆகவும் ஆமா நம்ம ஹீரோ சொன்னா அப்ப சரி அப்படின்னு சொல்லி லிஸோ விட்டு கொடுத்துருந்தா என்னால இன்னும் ஃபைட் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி டீனா அவளை பிடிக்கவும் எனக்கு பிடிச்சதே இதுதான் கிரை, உன்னை பார்த்த உடனே பாரு அவ எந்திரிச்சே நிக்க முடியாதவா எந்திரிச்சு நின்ட்டா அப்படின்னு லிஸ் சொன்னா இந்த மான்ஸ்கியா போட்டுட்டு வா ஃபைட் பண்றா அப்படின்னு நம்ம ஹீரோ பாக்குறான்.
அவ
திரும்பவும் அவங்க ஃபைட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. சாரி கைஸ், அவங்கள தடுக்க முடியலன்னு நம்ம ஹீரோ சொல்றான். டீனோ ஸ்ட்ராங் ஆனா எங்களுக்கும் சந்தோஷம் தான் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. இப்போ ஆங்கரும் நம்ம ஹீரோவோ ஒரு டேபிள்ல போய் உட்காந்து டீ குடிச்சிட்டே பேச ஆரம்பிக்கிறாங்க. நிறைய புது மான்ஸ்டர்ஸ் ட்ரெஷர் வால்ட்டை விட்டு வெளியே வந்துட்டு இருக்கு, குறிப்பா உல்ஃப்டன் கிட்ட அப்படின்னு சொல்லுவோம். ஒருவேளை கிராக்கும் அதுக்கு தான் என்ன பார்க்கணும்னு கூப்பிட்டு விட்டுருப்பானோ. இந்த நேரத்துல நான் ஆர்க் இல்லாம போயிட்டான், அவன் இருந்திருந்தா என் பிரச்சனையெல்லாம் இன்ஸ்டன்டா சால்வ் பண்ணிருப்பான். ஆர்க்கு சீக்கிரம் வந்தா நல்லா இருக்கும் நம்ம ஹீரோ யோசிக்கிறான். பிரச்சனைன்னு சொல்லியும் நீ காமா இருக்கியேன்னு ஆங்கர் கேட்கவும் ஏன்னா அது என் பிரச்சனை இல்லையே நம்ம ஹீரோ யோசிச்சுட்டு ஸ்வென் நீ வேணா போயிட்டு அசோசியேஷனோட மிஷன்ல கலந்துக்கோய ட்ரைனிங் ஹால் தான் உங்களுக்கு கிடைக்கல நம்ம ஹீரோ சொல்லிட்டு போறான். ஏன்னா ஆங்கர் உல்ஃப்டன் வேலையை பார்த்துக்கிட்டா நம்ம ஹீரோவை யாரும் அதை போய் பார்க்க சொல்ல மாட்டாங்க. இந்த ஆளை பார்த்தா அப்படி ஒன்றும் ஸ்ட்ராங்கா தெரியலையே, இவன் இந்த கில்டுலயே தான் இருக்கான், அவன் ஆளுங்க தான் மிஷனுக்குலாம் போறாங்கன்னு ஆங்கர் கூட இருக்கவன் கேட்க கிரீவர்ஸை வழி நடத்திட்டு இருக்கிறது இவன் தான். அவனை தோற்றத்தை மட்டும் வச்சு எடை போடாத, அவன் உண்மையிலேயே ஒரு மான்ஸ்டர். நான் இதை உனக்கு ஒரு ஆர்டரெல்லாம் சொல்லல, பட் எப்பவா அவனை குறைச்சி எடை போட்டுறாத அப்படின்னு ஆங்கர் சொல்றான். உல்ஃப்டனோட மேஜிக் லைன்ஸ்ல எந்த சேஞ்சஸும் இல்ல. அப்புறம் எப்படி ட்ரெஷர் வால்ட்ல மான்ஸ்டர்லாம் அப்நார்மலா போகுது? ஆர்டிஃபிஷியலா யாராச்சும் பண்ணிருக்காங்களா? கிராய்க்கு தான் கண்டிப்பா ஏதோ ஒன்று தெரிஞ்சிருக்கு, நேர்ல போய் பார்க்கணும்னு அசோசியேஷன் லீடர் சொல்றாரு. இத்தனை நாள் வால்ட் பக்கமே போகாத அவன் ஃபர்ஸ்ட் டைம் உல்ஃப்டனுக்கு நேர்ல போயிருக்கான், கண்டிப்பா கிராய்க்கு ஏதோ ஒன்று தெரிஞ்சிருக்கு அப்படின்னு அசோசியேஷன் ஹெட் யோசிக்கிறான். ஒரு ஹை லெவல் ஹண்டர் இன்வால்வ் ஆவான் கடவுள் கூட எதிர்பார்த்திருக்க மாட்டாரு. அந்த 1000 ட்ரையல்ஸ் எப்படியோ கரெக்டா கண்டுபிடிச்சி இதில் இன்வால்வ் ஆயிருக்கு. கூடிய சீக்கிரம் மற்ற ஹண்டர்ஸ் இந்த இடத்த கண்டுபிடிச்சிருவாங்கன்னு சொல்லலாம். ஆர்கஹாஷிக் டவர் மாஸ்டர் ஆஃப் மேஜஸை தடுக்க யாரால முடியும்? நம்ம ஒரு ட்ரெஷர் வால்ட்டோட லீ லைன்ஸை கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்கோம். இந்த ரிசர்ச் மட்டும் சக்சஸ் ஆச்சுன்னா நம்மளால ஆர்டிஃபிஷியலா ஒரு ட்ரெஷர் வால்ட்டையே கிரியேட் பண்ண முடியும். பட் மற்ற ஹண்டர்ஸ் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி இந்த இடத்த காலி பண்ணணும்னு சொல்லவும் இந்த நேரம் பார்த்து சோஃபியா வெக்கேஷன் போயிட்டால, அவ இருந்திருந்தா டிஃபென்ஸ் மெக்கானிசமா பக்காவா ஹேண்டில் பண்ணிருப்பா அப்படின்னு அந்த லீடர் கூட இருக்கிறவங்க சொல்லவும் சோஃபியா பிளாக் அவளுமே எனக்கு அடுத்த ஒரு ஜீனியஸ் தான், அவளை மேஜிக் ஸ்டோன் மூலியமா கான்டாக்ட் பண்ணிருக்கேன், கூடிய சீக்கிரம் அந்த வந்துருவா, அது வரைக்கும் தேவையான இன்ஃபர்மேஷனை கேதர் பண்ணுங்க அப்படின்னு அந்த லீடர் அனுப்பி வைக்கிறான். ஸ்ட்ரீ கொடுத்த அந்த ஸ்லைம்னால மொத்த கேபிட்டலே எரிஞ்சு கேபிட்டலே டெஸ்ட்ராய் ஆயிட்டு இருக்கிற மாதிரி நம்ம ஹீரோக்கு ஒரு கனவு வருது. ஓ கனவா, கனவுல வர்றதெல்லாம் உண்மையா நடக்காத நம்ம ஹீரோ யோசிக்கிறான். என்னாச்சு கிராய் அப்படின்னு லிசி எந்திக்கிறா. இந்த மாதிரி வா திருட்டுத்தனமா அடிக்கடி என் பெட்ல வந்து படுக்கிறது சகஜம் தான் நம்ம ஹீரோ யோசிச்சுட்டு கிராய் நம்ம இன்னைக்கு வெளியே போலாமா அப்படின்னு வா கேட்கவும் டீனவ ட்ரெயின் பண்ணலையான்னு கேட்டா இதுக்கு மேல பண்ணா வா செத்துருவா, நானும் ட்ரைனிங் போகல வெளியே போலான்னு சொல்லவும் சரி நம்ம ஒன்னா எங்கேயாச்சும் வெளியே போலாம் நம்ம ஹீரோ சொல்லவும் அவ்வளோ ஹாப்பியா ஆகுறா. எங்க அசோசியேஷன் லீடர் கார்கே டேரக்டர் நம்ம ஹீரோவை பார்க்க வந்திருக்கான். அந்த நேரம் பார்த்து லிஸ் கூட நம்ம ஹீரோ இறங்கி வரவும் லிஸ் நைட் பேலஸ்ல இருந்து நீ இப்ப திரும்ப வந்த அப்படின்னு நம்ம கேட்கறான். உங்களுக்கு ஏதாச்சும் பிரச்சனை வந்தா நீங்களே சமாளிக்க வேண்டியதுன்னா எதுக்கு எப்ப பார்த்தாலும் கிராய்க்கிட்டே வாரீங்க அப்படின்னு லிஸ் டென்ஷன் ஆகும்போது ரெண்டு பேருக்கும் சண்டையாகி லிஸ் அசோசியேஷன் ஹெட்டை அட்டாக் பண்ணிருந்தா. நான் பார்க்க வேணா சாதுவா தெரியலாம், பட் என் பொறுமைக்கோ லிமிட் இருக்குன்னு சொல்லுவோம். நீ எங்கடா பார்க்க சாதுவா தெரியுதா நம்ம ஹீரோ பார்க்கறான். கைனா நம்ம காஃபி குடிச்சிட்டு மேலே போய் பேசலாம். நம்ம ஹீரோ அவன் கூட வந்து அசிஸ்டன்ட்டை கூட்டிட்டு போறான். லே லைன்ல எந்த மான்ஸ்டரும் இல்ல, பட் உல்ஃப் டென்ல மான்ஸ்டர்ஸ் வந்துகிட்டு இருக்குன்னு சொல்லவும் பிரச்சனை அந்த டஞ்சன்ல இல்ல, இன்னொரு பிரச்சனை நம்ம ஹீரோ சொல்லிட்டு என்ன பிரச்சனை அப்படின்னு வா கேட்கவும் அது வந்து அப்படின்னு நம்ம ஹீரோ சமாளிக்கிறான். இப்போதைக்கு அதை என்னால சொல்ல முடியாது நம்ம ஹீரோ சொல்லிட்டு அந்த ஸ்லைமை ரிலீஸ் பண்ணதே நான் தான், நான் எப்படி ஒத்துக்கிடுவேன் அப்படின்னு நம்ம ஹீரோ மனசுக்குள்ள யோசிக்கிறான். ஏதாச்சும் பிரச்சனைனா என் கிளான் ஆளுங்களை வச்சு ஹெல்ப் பண்றேன், இல்லைன்னா ஆர்க் கிட்ட கேட்டு பாருங்க நம்ம ஹீரோ சொல்லிட்டு ஏன்னா நான் யூஸ்லெஸ்ன்னு மனசுக்குள்ள யோசிக்கிறேன். என்ன இப்பெல்லாம் ரொம்ப வீக் ஆயிட்டீங்க போல அப்படின்னு சொல்லி லிஸ் வந்து அவனை கடுப்பேத்துறா. ரொம்ப குண்டாயிட்டியா அதான் உன்னால ஃபாஸ்டா அசைய முடியல அப்படின்னு வா கலாச்சிட்டு இருக்கா. கிரெக்குமே ஆக்சுவலி லெவல் 7ல இருக்கிறவன், ஸோ அவனையுமே குறைச்சி எடை போட முடியாது. அண்ட் இந்த கிரெக்குக்கு இன்னொரு ஒரு பேரும் இருக்கு, வார் டீமன். இந்த ரெண்டு பேரும் இப்போ ரொம்பவே சீரியஸா ஃபைட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. சரி ரெண்டு பேரும் ஸ்டாப் பண்ணுங்க அப்படின்னு நம்ம ஹீரோ சொன்ன அடுத்த செகண்டே ரெண்டு பேரும் ஸ்டாப் பண்ணிருந்தாங்க. பேசி தீர்த்துக்கலாம்னு சொல்லவோ இவாதான் அப்படின்னு கிரெக்கு சொல்ல வந்தா இவனுக்கு எவ்வளவு நேரம் வெயிட் பண்ணுவா, டேட்டிங் போலான்னு வா கூட்டிட்டு போறா. நான் என் ட்ரைனிங்கை திரும்ப ஆரம்பிக்கணும் அப்படின்னு கிரெக்கோ யோசிச்சுட்டு விட்டு கொடுத்துருதான். ஈவா வந்து பில்டிங் உடஞ்சிருக்கிறத பார்த்து ஷாக் ஆகுறா. கிரெக்கு வர வர வேக் ஆயிட்டான். நைட் பேலஸ்ல பார்த்தா அந்த பாஸ் மான்ஸ்டராலெல்லாம் அவனை சமாளிக்க முடியாதுன்னு சொல்லவும் அப்போ உல்ஃப்டன்ல பார்த்த பாஸ் மான்ஸ்டர் நம்ம ஹீரோ கேட்டா அந்த இடத்துல பாஸ் மான்ஸ்டர் இருந்து தான் என்ன, சாரி நான் குப்பைங்களெல்லாம் ஞாபகம் வச்சுக்கிறது இல்லைன்னு வா சொல்றா. அவ்வளோ ஸ்ட்ராங்கான மான்ஸ்டர் உனக்கு குப்பையா நம்ம ஹீரோ யோசிக்கிறான். அந்த ஸ்லைமால கேபிட்டல் அழிஞ்சிட்டா என்ன பண்ண நம்ம ஹீரோ யோசிச்சுட்டு ஹைப்போதட்டிக்கலா கேட்கறேன், இந்த கேபிட்டல் அழிஞ்சிட்டா என்ன பண்ணுவேன்னு கேட்டா நம்ம ரெண்டு பேரும் இந்த இடத்துல இருந்து ஓடி போய் ஒரு சூப்பரான கடல் வியூ இருக்கிற இடத்துல வாழலாம்னு வா சொல்லவும் லிஸ் அவ்வளோ பாசிட்டிவாக பேசுகிறா, நானும் தேவையில்லாம கவலைப்படக்கூடாதுன்னு நம்ம ஹீரோ யோசிக்கிறான். டக்குன்னு லிஸ் போயிட்டு ஒருத்தனை பிடிச்சிட்டு இவன் ரொம்ப நேரம் நம்மளையே பார்த்துக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லவும் சரி சரி அவனை விட பேசி தீர்த்துக்கலாம் நம்ம ஹீரோ சொல்லவும் நம்ம ஹீரோவை பார்க்கவும் அந்த ஆள் அந்த இடத்துல இருந்து பயந்து ஓடி இருந்தான். நீ வேணும்னே தான் அவனை விட சொல்லி அவனோட மெயின் லொகேஷனுக்கு ஃபாலோ பண்ணி போறலன்னு கேட்கவும் நான் ஏன் அப்படி பண்ணணும் நம்ம ஹீரோ யோசிக்கிறான். அந்த 1000 ட்ரிக்ஸ் வேணும்னே தான் என்ன விட்டுருக்கான், இது ஜஸ்ட் எனக்கு ஒரு வார்னிங்காக கொடுத்துருக்கான் அப்படின்னு அந்த மாட்டின ஆள் யோசிக்கிறான். இவங்க ஜாலியாக டேட் பண்ணாலும் ஸ்ட்ரீ ஸ்லைம் என்ன பண்ணுமோ நம்ம ஹீரோ கவலையா இருக்கு. இந்த இடத்துலயே இந்த எபிசோட் முடியுது. ஆகாஷிக் டவர் அப்படிங்கிற ஒரு குரூப் தான் வந்து மான்ஸ்டர்லாம் ரிசர்ச் பண்றாங்கிற பேரில் ஸ்ட்ராங் ஆக்கி விட்டுட்டு இருக்காங்க. என்ன நடக்க போகுது நெக்ஸ்ட் எபிசோட் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. Thank you for வாட்சிங். பை காய்ஸ். நெக்ஸ்ட் எபிசோடில் மீட் பண்ணலாம்.